பேயாழ்வார் அருளிய ஒரு அழகான தமிழ் பாசுரம் திருக்கண்டேன். திரு மகாலட்சுமி திருக்கண்டேன், தாயார் தரிசனம் கண்டேன். பொன்மேனி கண்டேன், பொன் போன்ற என்றும் அழிவில்லாத பெருமாளுடைய திருமேனி தரிசனம் கண்டேன். திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன். பெருமாளுடைய திருமேனி நிறம் எப்படி இருக்கிறது? திகழும் அருக்கன், ஒளிர்கின்ற சூரியனைப் போல் மிக பிரகாசமாக இருக்கிறது. அந்த தரிசனமும் கண்டேன். செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன். போர்க்களத்தில் பகைவர்களுக்கு செருக்கிளரும் பயத்தை ஏற்படுத்துகின்ற பொன்னாழி, பொன் போன்ற ஆழி சக்கரம், சுதர்சன சக்கரம், அதன் தரிசனமும் கண்டேன். புரிசங்கம் கை கண்டேன். பெருமாளின் திருக்கரங்களிலே வீற்றிருக்கும் புரிசங்கம் சங்கு, அதனுடைய தரிசனமும் கண்டேன். என்னாழி வண்ணன்பால் என்று இந்த தரிசனமெல்லாம் எப்படி எனக்கு கிடைக்கப்பெற்றது? ஆழிவண்ணன் கடல் நிறத்தவன் பெருமாள் என் மீது கொண்ட அன்பினால் கருணையினால் கிடைக்கப்பெற்றது. கண்டேன் கண்டேன் என்று தான் சத்தியமாய் கண்டதை பாடலா பாடியிருக்கிறார் பேயாழ்வார். அவருடைய பாடலை நாம் பாடினால் சத்தியம் பொய்க்கக்கூடாது என்பதற்காக பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்தே ஆக வேண்டும். இந்த பாடலை பாடி தாயாருடைய தரிசனத்தையும் பெருமாளுடைய தரிசனத்தையும் பெற்று மகிழ்வோம். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரு புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.